எங்கிருந்தாலும் வாழ்க, உன் இதயம் அமைதியில் வாழ்க. எங்கிருந்தாலும் வாழ்க, உன் இதயம் அமைதியில் வாழ்க. மஞ்சள் வளத்துடன் வாழ்க, உன் மங்கள குங்குமம் வாழ்க. இங்கே ஒருவன் காத்திருந்தாலும், இளமை அழகை பார்த்திருந்தாலும், சென்ற நாளை நினைத்திருந்தாலும், திருமகளே நீ வாழ்க. அவள் என்னும் அவளை பற்றி கவிஞர் கண்ணதாசன் எழுதிய வரிகளது காலத்தால் என்றும் அழியாதது. காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, பறவைகளில் அவள் மணிப்புறா, பாடல்களில் அவள் தாலாட்டு, கனிகளிலே அவள் மாங்கனி, கனிகளிலே அவள் மாங்கனி, காற்றினிலே அவள் தென்றல், பால் போல் சிரிப்பதில் பிள்ளை, அவள் பால் போல் சிரிப்பதில் பிள்ளை, அவள் பனிபோல் அணைப்பதில் கன்னி, கண் போல் வளர்ப்பதில் அன்னை, கண் போல் வளர்ப்பதில் அன்னை, அவள் கவிஞனாக்கினாள் என்னை, அவள் கவிஞனாக்கினாள் என்னை. ஒரு பொழுதேனும் உன்னுடனே நான் உயிரால் இணைந்திருப்பேன். அதை இறப்பினிலும் மறுபிறப்பினிலும் நான் என்றும் நினைத்திருப்பேன், நான் என்றும் நினைத்திருப்பேன். நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. மலரே என்னிடம் மயங்காதே, நீ மயங்கும் வகையில் நான் இல்லை. கோடையில் ஒரு நாள் மழை வரலாம், என் கோலத்தில் இனிமேல் எழில் வருமோ? பாலையில் ஒரு நாள் கோடி வரலாம், என் பார்வையில் இனிமேல் சுகம் வருமோ?